கர்த்தருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் சந்திப்பதில், இந்த அதிகாலை ஜெபவேளையிலே உங்களை சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றும் நாம் ஒரு அற்புதமான காரியத்தை, தேவ மகத்துவத்தை குறித்து, ஐயா தேவன் உங்களுக்கு என்ன செய்ய போகிறார், உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்கள் குடும்பங்களுக்கும் உங்களை நம்பி இருக்கிறவர்களுக்கும் என்ன செய்ய போகிறார், அதே சமயத்திலே உங்களை கெடுக்கவும் அழிக்கவும் திருடவும் உங்களுக்கு விரோதமாய் கொக்கரிக்கிற எல்லா கொரில்லா கூட்டங்களுக்கும் விரோதமாய் கர்த்தர் எப்படி பராக்கிரமசாலியாய் எழும்புவார். ஐயா, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் பராக்கிரமசாலியை போல் புறப்பட்டு யுத்த வீரனை போல் வைராக்கியம் மூண்டு முழங்கி கர்ஜித்து தம்முடைய ஜனங்களை பாதுகாப்பார் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, மல்கியா 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஓ, எத்தனை பாடுகளில், எத்தனை உபத்திரவங்களில் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எத்தனையோ பாடுகள், உபத்திரவங்கள், துன்பங்கள், போராட்டங்களிலே ஒருவேளை நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, முள்ளுகளுக்குள்ளே, ஐயா, முள்ளுகளுக்குள்ளே லீலி புஷ்பம் எப்படியோ அப்படியே குமாரத்திகளுக்குள்ளே எனக்கு பிரியமானவளும் இருக்கிறாள். என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஒருவேளை உங்களுக்கு இருக்கிற பாடுகளும் உபத்திரவங்களும், ஐயா, உங்களை சுற்றிலும் நெருஞ்சில் முள்ளுகள் போல் குத்துவது போல உங்களை சூழ்ந்திருக்கிற எல்லா பிரச்சனைகளினாலும் கர்த்தர் உங்களை கைவிட்டாரோ, ஆண்டவர் உங்களை மறந்தாரோ என்று நினையாதிருங்கள். ஹல்லேலூயா. எத்தனை பிரச்சனைகள் இருந்தால் என்ன, மல்கியா 4:2 கர்த்தர் சொல்லுகிறார், ஆனாலும் என் பிள்ளைகள், எத்தனை சூழ்நிலைகள், எத்தனை போராட்டங்கள், எத்தனை கடன் உபத்திரவங்கள், ஈவன் என் பிள்ளைகள் வியாதிகளிலே அகப்பட்டிருந்தாலும் சரி, ஆனாலும் என் நாமத்திற்கு பயந்திருக்கிற அவர்கள் மீது நீதியின் சூரியன் உதிக்கும். ஹல்லேலூயா. அதன் செட்டைகளின் கீழே ஆரோக்கியம் இருக்கும். அதன் செட்டைகளின் கீழே ஆரோக்கியம் இருக்கும். இந்த அதிகாலை வேளையிலே தேவ சமூகத்திலே வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தருடைய நீதியின் சூரியன் உங்கள் மீது உதிக்கும். அவரே நீதியின் சூரியனாய் உங்கள் மீது உதிப்பார். அதன் சட்டைகளின் கீழே ஆரோக்கியம், விடுதலை, சுகம், சமாதானம் இருக்கும். ஓ மைட்டி காட், நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல் வளருவீர்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. நிச்சயமாக இது நடக்கும் அருமையான தேவ பிள்ளைகளே. ஆதலினால் எந்த சூழ்நிலையிலும் கவலைப்படாதிருங்கள். எத்தனை போராட்டங்கள், எத்தனை சிக்கல்கள் இருந்தாலும், ஆனாலும் கர்த்தருடைய நாமத்திற்கு பயந்திருக்கிற உங்கள் மீது என்ன நடக்கும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். எத்தனை அற்புதமான ஆண்டவரை ஆராதிக்கிறோம் பாருங்கள். என் தேவனாகிய கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஏசாயா 61:7 இப்படியாக எழுதப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளே, உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலன் வரும். உங்கள் லட்சைக்கு பதிலாக உங்கள் பாகத்திலே சந்தோஷப்படுவீர்கள். ஓ மைட்டி காட். அதன் நிமித்தம் உங்கள் தேசத்திலே இரட்டிப்பான சுதந்திரத்தை அடைவீர்கள். நித்திய மகிழ்ச்சி உங்களுக்கு உண்டாகும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒருவேளை நீங்கள் எத்தனையோ நெருக்கங்களிலும் பாடுகளிலும், ஐயோ எனக்கு ஆதரவு செய்வார் யாரும் இல்லை, என்னை கவனிப்பார் யாரும் இல்லை, எனக்கு அடைக்கலமாய் இருப்பவர் யாரும் இல்லை, நான் நம்பி இருந்தவர்கள் எல்லோரும் என்னை நட்டாற்றில் விட்டுவிட்டு சென்று விட்டார்கள், ஐயா எனக்கு உதவிக்கரம் நீட்டுவார்கள் என்று நான் நினைத்தவர்கள் எல்லாம் என்னை நடுரோட்டில் விட்டுவிட்டு போய்விட்டார்கள் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கலாம். ஒருவேளை நீங்கள் மிகவும் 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 அதிகமாய் நேசித்தவர்கள் கூட உங்களை மறந்து போயிருக்கலாம். கவலைப்படாதிருங்கள், கவலைப்படாதிருங்கள். உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலன், லட்சைக்கு பதிலான உங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவீர்கள். தேசத்திலே இரட்டிப்பான சுதந்திரம். Mighty God. ஆனா உங்களை விரோதிக்கிறவர்களுக்கு என்னையா நடக்கும்? உங்களை எதிர்த்து உங்களை அழிக்கவும் திருடவும் உங்களை நாசமாக்கவும் துடிக்கிறவர்களுக்கு என்ன நடக்கும்? அந்த பொல்லாத பிசாசுக்கு என்ன நடக்கும்? பாருங்க, உபாகமம் 7:14 சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் சகல ஜனங்களை பார்க்கிலும் உங்களை ஆசீர்வாதமாக வைப்பார். மாத்திரமல்ல, கர்த்தர் சகல நோய்களையும் உங்களை விட்டு நீக்குவார். உங்களுக்கு தெரிந்திருக்கிற எகிப்தியரின் கொடுமையான கொடிதான ரோகங்களின் ஒன்றும் உங்கள் மேல் வரப்பண்ணாமல் உங்களை பகைக்கிற யாவர் மேலும் வரப்பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை உங்களை துளைத்துதான் தீருவோம், உங்களை அழைச்சிருவோம், உங்க குடும்பத்தை நாசமாக்கிடுவோம், இந்த குடும்பத்தை வாழாமாக்கிடுவோம், உன்னை ஒரு நாளும் நாங்கள் விடமாட்டோம் என்று உங்களை சுற்றிலும் இருக்கிற எத்தனையோ பிரச்சனைகள் நின்று கொக்கரித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த கர்த்தர் அவர்கள் மீது இந்த கொடிய ரோகங்கள், வியாதிகள், துன்பங்கள் எதையும் உங்கள் மீது வரப்பண்ணாமல் அவற்றை உங்களை பகைக்கிற யாவர் மேலும் வரப்பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். ஓ மைட்டி காட். ஆதலினால் அவர்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். அழிந்து போகாதபடி, உங்களை விரோதிக்கிறவர் அழிந்து போகாதபடி அவர்களுக்காக ஜெபியுங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, ஏசாயா 51:22 23 சொல்லுகிறது. பாருங்கள், எப்படி ஒரு அற்புதமான காரியத்தை கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தராகிய உன் ஆண்டவரும் தம்முடைய ஜனத்திற்காக, என் அன்பு சகோதரியே சகோதரியே, உனக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் வழக்காட போகிற உன் தேவனானவர், உன்னுடைய தேவனானவர் சொல்லுகிறது என்னவென்றால், ஓ குளோரி, இதோ தத்தளிப்பின் பாத்திரத்தை உன் கையில் இருந்து நீக்கி போடுகிறேன்.
உன் தத்தளிப்பின் பாத்திரம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் கையில் இருந்து, உங்கள் குடும்பத்தின் கையில் இருந்து தத்தளிப்பின் பாத்திரம் நீங்கி போகிறது. இப்பொழுது அது நீங்கி போகிறது. பாருங்கள், உங்களை நோக்கி, உங்கள் பிள்ளைகளை நோக்கி, உங்கள் மகளை மகனை நோக்கி நாங்கள் கடந்து போகும்படி நீ குனி, நீ குனிடா, உன் முதுகுல நாங்க நடந்து போவோம். நீ குனி, உன் செல்வத்துல, உன் சொத்துல, உன் சுகத்துல, உன் ஆஸ்தியில நாங்க நடந்து போவோம். குனி என்று சொல்லி கடந்து போகிறவர்களுக்கு உன் முதுகை நீ தரையும் வீதியுமாக்கும்படி உன்னை சஞ்சலப்படுத்தினவர்களின் கையில் ஓ தத்தளிப்பின் பாத்திரத்தை கொடுப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, பாருங்கள், உங்களை பாடாய்படுத்துகிறவர்கள், உங்களை வேதனைப்படுத்துகிறவர்கள், ஐயா உங்களை சஞ்சலப்படுத்துகிறவர்கள் கையிலே, உங்கள் கையிலே இருக்கிற தத்தளிப்பின் பாத்திரத்தை, ஐயா வேதனைக்கு மேல் வேதனை, துன்பத்திற்கு மேல் துன்பம், உபத்திரவத்திற்கு மேல் உபத்திரம், பைனான்ஸ் பிரச்சனைகளுக்கு மேல் பைனான்ஸ் பிரச்சனை, கடன் தொல்லை, பாரங்கள், கஷ்டங்கள், ஓ மந்திரம் பில்லிசூனிய மாந்திரிகளால் வந்த குட்டி சாத்தானை வைத்து ஏவியதால் வந்த பல்வேறு பிரச்சனைகளால் நொடிந்து போயிருக்கிறேன், சஞ்சலப்பட்டு போயிருக்கிறேன் என்று சொல்லுகிறீர்களா? உங்கள் கையில் இருந்து தத்தளிப்பின் பாத்திரத்தை இந்த சர்வ வல்லமை உள்ள தேவன் எடுத்து உங்களை சஞ்சலப்படுத்தினவர்களின் கையில் கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் நிச்சயமாய் நிச்சயமாய் உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலன் வரும். உங்கள் லட்சைக்கு பதிலாக உங்கள் பாகத்தில் நீங்கள் சந்தோஷப்படுவீர்கள். கர்த்தருக்குள் நீதிமான்களுடைய கூடாரத்திலே ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டு. உங்க வாழ்க்கையில் ஒரு ஆடல் பாடல் சத்தம் உண்டாகும். மறந்து விடாதீர்கள். வேதனையும் சஞ்சலமும் தவிப்பும் உங்களை விட்டு ஓடி போகும். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் நிச்சயமாய் வாழ்ந்து செழித்திருப்பீர்கள். கர்த்தர் உங்களை உயர்த்துவார், மேன்மைப்படுத்துவார், உங்களை நிச்சயமாய் மகிமைப்படுத்துவார். ஹல்லேலூயா. நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். இந்த நல்ல வீடியோவை இந்த யூடியூப்ல இருந்து உங்களுடைய நண்பர்களுக்கு அநேகருக்கு அனுப்புகிற வேலையை தவறவிட்டு விடாதீர்கள். என் அன்பு சகோதர சகோதரிகள், என் உடன் பிறந்தவர்கள் போன்று அநேக சகோதர சகோதரிகள் இதை நூற்றுக்கணக்கான பேருக்கு, 50-100 பேருக்கு அனுப்புகிறவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். சிலர் 500 பேருக்கு அனுப்புகிறேன், 300 பேருக்கு அனுப்புகிறேன் என்று சொல்லுகிற என் அன்பு சகோதர சகோதரிகள் இருக்கிறார்கள். நிச்சயமாய் கர்த்தர், நிச்சயமாய் கர்த்தர் உங்கள் கிரியைகளுக்கு தக்க பலனை கொடுப்பார். அருமையான தேவ பிள்ளைகளே, யோபு தன்னுடைய நண்பர்களுக்காக ஜெபித்த பொழுது, யோபு தனக்காக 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 ஜெபித்த பொழுதெல்லாம் விடுதலை வரவில்லையாம். தான் பாருங்க, தன்னுடைய நண்பர்களுக்காக ஜெபித்த பொழுது கர்த்தர் யோபுவின் சிறையிருப்பை மாற்றினார். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த வீடியோவை, நல்ல செய்தியை, நல்ல ஜெபத்தை உங்கள் நண்பர்களுக்கும் தெரிந்த அறிந்த எல்லோருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அப்பொழுது உங்களுக்கு விடுதலை உண்டாகும் என்பதிலே மாற்றமே இல்லை. நாம் இப்பொழுது ஜெபிப்போம்.
அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. என் அன்பு சகோதரிகள் சகோதரர்கள் ஐயா, அவருடைய பிள்ளைகள் குடும்பங்களுக்காக அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்க சமூகத்திலே வருகிறோம் சுவாமி. என் தேவனாகி கர்த்தர் லார்ட், இந்த அதிகாலை வேளையிலே தேவ சமூகத்திலே தேவ பர்வதத்திலே வந்து காத்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காக தேவரீர் மனதுருகும்படியாய் ஐயா, உங்கள் அன்பும் மனதுருக்கும், உங்களுடைய அன்பும் மனதுருக்கமும் என் அன்பு சகோதர சகோதரிகள் மீதும் அவர்கள் பிள்ளைகளின் மீதும் இறங்கும்படியாய் ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. இவர்களுக்கு விரோதமாய் இருக்கிற எல்லா தடைகளும் உடைக்கப்படும்படியாய் Lord, in the mighty name of Jesus. எத்தனையோ பிரச்சனைகள், பாடுகள், போராட்டங்கள், உபத்திரவங்களோடும், எத்தனையோ அவமானங்கள், வேதனைகள், துயரங்களோடும் உம்முடைய சமூகத்தில் விசுவாசத்தோடு வந்து காத்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளை பார்த்து, ஆனாலும் என் நாமத்திற்கு பயந்திருக்கிற உங்கள் மீது நீதியின் சூரியன் உதிக்கும் என்று நீர் சொல்லுவதற்காக நன்றி ஆண்டவரே. ஐயா, அந்த நீதியின் சூரியன் செட்டைகளின் கீழே ஆரோக்கியம், விடுதலை, சுகம், சமாதானம் இருக்கும் என்று சொன்னீரே. அப்படியா என் அன்பு சகோதர சகோதரிகளுடைய வாழ்க்கையிலே, அவர்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஒரு சந்தோஷம், சமாதானம், ஆரோக்கியம், சந்தோஷம் உண்டாகட்டும், ஒரு பெரிய விடுதலை உண்டாகட்டும் சுவாமி. ஐயா, உம்முடைய திருவார்த்தையின்படியே இவர்களும் இவர்கள் பிள்ளைகளும் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளை போல வளர்கிறதை ஊரார் உறவினர்கள், உற்றார் உறவினர்கள் எல்லாம் கண்டு உம்மை மகிமைப்படுத்தும்படியாய் உம்முடைய பிள்ளைகளை உயர்த்தும்படியாய் உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி. தடைகள் எல்லாம் மாறி போகணுமே அன்பின் ஆண்டவரே, எங்கள் பரலோக தெய்வமே ஐயா, சாம்பலுக்கு பதிலாக உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு சிங்காரம் உண்டாகட்டும் என் இயேசுவின் நாமத்தினாலே. ஐயா, இவர்கள் துயரத்திற்கு பதிலாக ஒரு ஆனந்த தைல அபிஷேகம் என் அன்பு சகோதர சகோதரிகளுடைய தலையிலே, உச்சம் தலையிலே இறங்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே. ஐயா, இவர்கள் எங்கே வெட்கப்பட்டு நின்றார்களோ, உம்முடைய பிள்ளைகள் எந்த எந்த இடத்திலே இவர்களும் இவருடைய பிள்ளைகளும் வெட்கப்பட்டு நின்றார்களோ அந்த இடத்திலே இவர்கள் வெட்கத்திற்கு பதிலாக ஒரு இரட்டத்தனையான பலன் வரும்படியாய் ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. ஐயா, என் தேவனே, இந்த தேசத்திலே இவர்கள் ஓ லார்ட் இரட்டிப்பான சுதந்திரம் அடைய வேண்டும் என்று உம்முடைய சமூகத்திலே கெஞ்சி பிரார்த்திக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. Thank you Lord. நன்றி ஆண்டவரே, நீர் அப்படியே செய்கிற சர்வ வல்லமை உள்ள தேவன். ஐயா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. உம்முடைய பிள்ளைகளை பார்த்து நீர் சகல ஜனங்களை பார்க்கிலும் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருப்பீர்கள் என்று நீர் கொடுக்கிற நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி ஆண்டவரே. ஐயா, எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ துன்பங்கள், எத்தனையோ பாடுகளும் உபத்திரவங்களும் சூழ்ந்திருக்கிற சமயத்திலே அதிகாலை வேளையிலே ஓ லார்ட், நாங்கள் ஆராதிக்கிற தெய்வம் உண்மையிலேயே சர்வ வல்லமை உள்ள ஜீவனுள்ள சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம் என்று உம்மை விசுவாசித்தல்லவோ என் சகோதரிகள் வந்து உம்முடைய சமூகத்திலே காத்திருக்கிறார்கள். ஓ மைட்டி காட், என் தேவனாகிய கர்த்தர் நீதி செய்யும்படியாய் இறங்குவீராக. நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஐயா, நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் என் தேவனே, நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இவர்கள் படுகிற உபத்திரவங்கள், பாடுகள், வேதனைகள், துக்கங்கள், ஓ லார்ட், வெட்கங்கள், அவமானங்கள் எல்லாவற்றிலும் இருந்து கர்த்தர் இவர்களுக்கு விடுதலை கொடுக்கணுமே. ஐயா, நீங்க சொன்ன வார்த்தையின்படியே உனக்கு தெரிந்திருக்கிற எகிப்தியரின் கொடிய ரோகங்களில் ஒன்றும் இவர்கள் மீது வரப்பண்ணாமல், ஓ மைட்டி காட், ஐயா, இவர்கள் சத்துருக்கள் மீதும் வரப்பண்ணாண்டா சுவாமி. அவர்கள் மீது ஒரு பரிசுத்த அக்கினி இறங்கட்டும் ராஜா. அவர்கள் மனம் திரும்பட்டும் ஐயா, அவர்கள் மனம் திரும்பட்டும். தத்தளிப்பின் பாத்திரம் என் சகோதர சகோதரிகளுடைய கரங்களில் இருந்து நீக்கி போடும். இப்பொழுது அது நீங்கி போகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. அது நீங்கி போகட்டும் என் தேவனே. ஐயா, உம்முடைய பிள்ளைகளுக்காக, உம்முடைய ஜனத்திற்காக, என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காக நீரே வழக்காட போகிற எங்கள் தேவனானவர். ஹல்லேலூயா. தத்தளிப்பின் பாத்திரம் ஓ லார்ட் இவர்கள் குடும்பங்களில் இருந்து, இவர்கள் கையில் இருந்து, ஒருவேளை எங்கோ யாரிடமோ எந்த வீட்டிலோ அகப்பட்டு தவிக்கிற இவர்கள் குமாரர் குமார்த்திகள் கையில் இருந்து அது நீங்கட்டும், நீங்கட்டும். அந்த தத்தளிப்பின் பாத்திரம் இவர்களை பாழாய்ப்படுத்தின ஐயா, இவர்களை பாழாய்ப்படுத்தின. நாங்கள் கடந்து போவதற்காக குனி என்று சொல்லி கடந்து போகிறவர்களுக்கு இவர்கள் முதுகை தரையும் வீதியும் ஆக்கி இவர்களை சஞ்சலப்படுத்தின அந்த பொல்லாத பிசாசின் கையிலே கைமாறட்டும். உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலை உண்டாகட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும்படியா நீர் அப்படியே செய்கிற தேவன். நீர் அப்படியே செய்து இவர்களை இதுவரை உபத்திரப்படுத்தின, இவர்களை இதுவரை சஞ்சலப்படுத்தின, பாடாய்ப்படுத்தி வேதனைப்படுத்தின பொல்லாத பிசாசு இதோடு சங்கரிக்கப்படும்படியாய் இயேசுவின் நாமத்தினாலே கட்டளையிட்டு ஜெபிக்கிறேன். With the power of Holy Spirit I command. The name of Jesus, with the blood of Jesus Christ I command all evil powers and disturbances out. Leave my people in the name of Jesus. இயேசுவின் நாமத்தினாலே ஒரு பெரிய விடுதலை, மாற்றம், சுகம், ஆரோக்கியம் உண்டாகட்டும். அப்பா, உங்க கரத்திலே பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தர் தாமே பெரிய காரியங்களை செய்வீராக. அதிசயமான, ஆச்சரியமான, மகிமையான காரியங்களை செய்யும்படியாக ஜெபிக்கிறேன். உங்க கரத்திலே என் அன்பு சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி. இனி இவர்கள் வேலை இல்லாதபடி கஷ்டப்படுகிறது ஐயா, குழந்தை பாக்கியம் இல்லாதபடி கஷ்டப்படுகிற பிள்ளைகள், ஓ லார்ட், திருமணத்திற்காக வெகுகாலமாய் காத்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு, ஓ வெளிநாடு செல்வதற்காக பணங்களை கட்டி காத்திருக்கிற ஓ உம்முடைய பிள்ளைகளுக்கு ஓ லார்ட், ஒரு புதிய வழிகள், வழி வாசல்கள் திறக்கட்டும். தத்தளிப்பின் பாத்திரங்கள் கைமாறட்டும்.
இயேசுவின் நாமத்தினாலே புதிய வாசல்கள் திறக்கட்டும் ஐயா. உம்முடைய பிள்ளைகள் வெளியே புறப்பட்டு சென்று, இருக்கிற இடத்திலிருந்து புறப்பட்டு சென்று, நல்ல வேலையில், நல்ல திருமணத்தில், நல்ல நாடுகளுக்கு சென்று, வெளியே புறப்பட்டு சென்று கொழுத்த கன்றுகளைப் போல் வளருவார்கள் என்று நீர் சொன்ன வார்த்தையின்படியே ஆக கடவது சுவாமி. எங்களை முற்றிலுமாய் தாழ்த்தி உம் கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். அன்பின் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆமென். வாயை திறந்து சொல்லுங்க, ஆமென், ஹல்லேலூயா. அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாக ஐயா நீங்கள் வெளியே புறப்பட்டு சென்று, அது என்னையா வெளியே? இந்த பிரச்சனைகள், பாடுகள், உபத்திரவங்கள் எல்லாவற்றிலும் இருந்து வெளியே வெளியே புறப்பட்டு சென்று கொழுத்த கன்றுகளைப் போல வளர்கிறதை இந்த உலகம் காணும். உங்கள் உற்றார் உறவினர்கள் காண்பார்கள். உங்களை எதிர்ப்பதற்காய், உங்களை நாசமாக்குவதற்காய் சுற்றி நிற்கிற எல்லா பிசாசு கூட்டங்களும் நிச்சயமாய் காணும். நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள் நிச்சயமாய். கமெண்ட் பாக்ஸில் உங்க காரியங்களை எழுதுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் நிச்சயமாக.